அ.தி.மு.க முன்னாள் அமைச்சர் வைத்திலிங்கம் ஒரத்தநாடு தொகுதி எம்எல்ஏவாக இருக்கிறார். இவர் தற்போது ஓ.பன்னீர்செல்வம் அணியான அ.தி.மு.க உரிமை மீட்புக் குழுவில் இணை ஒருங்கிணைப்பாளராக இருக்கிறார். சமீபத்தில் அ.தி.மு.க இணைப்பு குறித்து பேசிவந்த வைத்திலிங்கம், இரண்டாயிரத்து இருபத்தைந்து பிப்ரவரி மாதத்திற்குள் அனைவரும் இணைந்து விடுவோம் என கூறினார். அவரின் இந்த கருத்துக்கு அ.தி.மு.க நிர்வாகிகள் எதிர்ப்பு தெரிவித்தனர். தஞ்சாவூர் லஞ்ச ஒழிப்புத்துறை இன்ஸ்பெக்டர் சரவணன், அடுக்குமாடி குடியிருப்பு கட்ட லஞ்சம் பெற்றதாக வைத்திலிங்கம், பிரபு ஆகியோர் மீது கடந்த பத்தொன்பதாம் தேதி வழக்கு பதிவு செய்துள்ளார். ஜெயலலிதா அமைச்சரவையில் நால்வர் அணியில் ஒருவராக வலம் வந்தவர் வைத்திலிங்கம். வைத்திலிங்கத்தின் மூத்த மகன் பிரபு தனது நண்பர் பன்னீர்செல்வத்துடன் இணைந்து ஒரு நிகழ்வை நடத்தி வந்தார். அறப்போர் இயக்கம் லஞ்ச ஒழிப்புத்துறை போலீசில் வைத்திலிங்கம் தனது பதவியை தவறாக பயன்படுத்தி கட்டட அனுமதி கொடுப்பதற்கு கோடிக்கணக்கில் லஞ்சம் பெற்றதாக ஏற்கெனவே புகாரளித்தனர். தஞ்சாவூர் லஞ்ச ஒழிப்புத்துறைக்கு கிடைத்த புகாரின் அடிப்படையில் இன்ஸ்பெக்டர் சரவணன் இது குறித்து வழக்கு பதிவு செய்தார். வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சராக வைத்திலிங்கம் இருந்த இரண்டாயிரத்து பதினொன்றாம் ஆண்டு மே புள்ளி ஒன்று ஆறு முதல் இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு மார்ச் முப்பத்தொன்று வரையிலான ஆவணங்களை சோதனை செய்துள்ளனர். வைத்திலிங்கம் தனது பெயரிலும் தனது குடும்ப உறுப்பினர் பெயரிலும் என மொத்தமாக இரண்டாயிரத்து பதினொன்றாம் ஆண்டு மே புள்ளி ஒன்று ஆறாம் தேதிக்கு முன்பாக முப்பத்தாறு புள்ளி ஐந்து எட்டு லட்சம் ரூபாய் இருப்பு வைத்து உள்ளார். சென்னை பெருங்களத்து ஆறில் ஒரு நிறுவனம் அடுக்குமாடி குடியிருப்பு கட்ட திட்ட அனுமதி கேட்டு சென்னை பெருநகர வளர்ச்சி குழுமத்தில் சிஎம்டிஏ கடந்த இரண்டாயிரத்து பதிமூன்றாம் ஆண்டு விண்ணப்பித்துள்ளது. அந்த திட்டத்திற்கு இரண்டு ஆண்டுகளுக்கும் மேலாக அனுமதி வழங்காமல் இழுத்தடித்து வந்துள்ளனர். இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு திடீரென இதற்கு அனுமதி வழங்கப்பட்டது. அனுமதியை வழங்குவதற்கு அமைச்சராக இருந்த வைத்திலிங்கம் மகன் பிரபு நிறுவனத்துக்கு இருபத்தேழு புள்ளி ஒன்பது பூஜ்ஜியம் கோடி ரூபாய் லஞ்ச பணமாக வழங்கப்பட்டதாக கூறப்படுகிறது. வைத்திலிங்கம், அவரது மூத்த மகன் பிரபு ஆகியோர் மீது லஞ்ச ஒழிப்பு போலீசார் ஐந்து பிரிவுகள் வழக்கு பதிவு செய்துள்ளனர். இந்த வீடியோ குறித்த உங்கள் கருத்துக்களை கீழே கூறவும் மற்றும் இதனை பிடித்திருந்தால் லைக் செய்யவும்.